அட என்னப்பா இது, நம்ம இந்தியன் cricket டீமோட கோச்சா கௌதம் கம்பீர் தான் வருவார்னு பார்த்தா இப்ப இப்ப திடீர்னு Dhoni பேர் வந்து அடிபட்டுட்டு இருக்கே. இப்படி வந்து Dhoni ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த வருஷம் ஜூனோட ராகுல் டிராவிட் வந்து தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல புது பயிற்சியாளரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து பலவிதமான முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கேவோட கோச்சான ஸ்டீஃபன் பிளெமிங்கை வந்து எப்படியாவது இந்தியன் cricket டீமோட கோச் ஆக்கிடணும்னு நினைச்சாங்க. ஆனா அவர் வந்து அதுக்கு தலையசைக்கல. இதனால அதுக்கப்புறம் பிசிசிஐ வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, கௌதம் கம்பீரை வந்து கோச் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு சில தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இதை வந்து கேட்டோன்னே cricket ரசிகர்களும் பரவாயில்லப்பா, கௌதம் கம்பீரும் சும்மா இல்ல, கேகேஆருக்கு வந்து மென்டரா இருந்து கரெக்டா வந்து அவங்களுக்கு ஐபிஎல் கப் அடிக்க வச்சுட்டாரு, அதனால இவர் கோச்சா வந்தாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தோம். இப்படி இருக்கிற சமயத்துலதான் விராட் கோலியோட சைல்டுஹுட் கோச்சான ராஜ்குமார் சர்மா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Dhoni வந்து இந்தியன் cricket டீமோட கோச்சா வந்தா நல்லா இருக்கும், நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, அதாவது இப்ப இந்தியன் cricket டீமுக்கு ஒரு நல்ல கோச்சை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ வந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இந்தியன் cricket டீமோட கோச்சா ஒரு இந்தியர் வந்தாதான் வந்து நல்லா இருக்கும், அவருக்கு தான் இந்தியன் cricket டீமை எப்படி வந்து வழிநடத்தி போறது அப்படின்னு வந்து தெரியும். அந்த வகையில Dhoni வந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஏன்னா Dhoni யை பொறுத்த வரைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் மேட்சஸே வின் பண்ணி கொடுத்துருக்காரு, தொடரையும் வந்து வின் பண்ணி எத்தனையோ கப் அடிச்சு கொடுத்துருக்காரு. அதனால Dhoni இந்தியன் cricket டீமோட கோச்சா வந்தாரு அப்படின்னா இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே Dhoni க்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்பெக்ட் வந்து கொடுப்பாங்க, இது இந்தியன் cricket டீமுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல வந்து விராட் கோலியோட சைல்டுஹுட் கோச் வந்து இந்த மாதிரி சொன்னதுதான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். இவர் சொல்றது நல்லா தான் வந்திருக்கே, Dhoni வந்து இந்தியன் cricket டீமோட கோச்சா வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே Dhoni ரசிகர்கள் எல்லாருமே கேட்கலாம், அப்ப Dhoni க்கு வந்து இந்தியன் cricket டீமோட கோச்சா வரதுக்கான வாய்ப்பு இருக்கா, அந்த மாதிரி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்தியன் cricket டீமோட கோச்சா வந்து Dhoni வர்றது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கம்மி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா Dhoni யை பொறுத்த வரைக்கும் இன்னுமே வந்து அவர் ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர் ஆகல, இதுதான் கடைசி ஐபிஎல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனா Dhoni யை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து கடைசி ஐபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாயால சொல்லல. சிஎஸ்கேவோட நிர்வாகமும் என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இதை பத்தி Dhoni கிட்ட வந்து பேசியிருக்கோம், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ரெண்டு மாசம் கழிச்சு வந்து சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவரோட உடல்நிலையை பொறுத்து அடுத்த ஐபிஎல் விளையாடுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருக்காருன்னு சொல்லி இதை வந்து ஓப்பனா வந்து சொல்லியிருக்காங்க. இதை வச்சு Dhoni யோட ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த தடவை தான் வந்து Dhoni னால கப்படிச்சு கொடுக்க முடியல, அதனால வந்து அடுத்த வருஷமும் Dhoni வந்து ஐபிஎல்ல வந்து விளையாடுவாரு, ஐபிஎல்ல விளையாண்டு கப்படிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போவாரு அப்படின்னு சொல்லிட்டு Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல வந்து Dhoni லாம் இந்தியன் cricket டீமோட கோச்சா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மிங்க. ஏன்னா அவர் ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாருன்னா கூட வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம Dhoni வந்து இந்தியன் cricket டீமோட கோச்சா வரணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி சிஎஸ்கேக்கு கோச் ஆகி சிஎஸ்கே வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து ஸ்டீஃபன் ஃபிளமிங் கோச்சுக்கு அண்டர்ல எப்படி சிஎஸ்கே ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து கப்பு வின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம தலை Dhoni வந்து இந்தியன் cricket டீமோட கோச்சா வந்தாரு அப்படின்னா சூப்பரா வந்திருக்கும். இதை தான் வந்து Dhoni ஃபேன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா Dhoni வந்து கோச்சா வரதுல என்ன ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியன் cricket டீமோட கோச் ஆகணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு வருஷத்துல பத்து மாசம் வரைக்கும் நம்ம indian cricket team கூட வந்து டிராவல் பண்ணணும். இந்த ஒரு கண்டிஷன்னால தான் வந்து ஸ்டீஃபன் பிளமிங்கே இல்லப்பா என்னாலலாம் வந்து வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதனால இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து ஒத்துக்கிட்டு Dhoni வந்து கோச் ஆவாரா அப்படின்றது அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Dhoni லாம் வந்து கோச் ஆக வாய்ப்பில்லை அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் யாரை தான் வந்து நம்ம இந்தியன் cricket டீமோட கோச் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தவிர வேற யார் indian cricket டீமோட கோச் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.